அனைவருக்கும் வணக்கம். திருப்பத்தூர் மாவட்டம் வாணியம்பாடி ஹாஜிராபாத் பகுதியை சேர்ந்தவர் தான் இர்ஃபான். இவருடைய மனைவிதான் ஹாஜிரா. இர்ஃபான் இக்பால் சாலையில் உள்ள ஒரு தனியார் பள்ளியில் காவலாளியாக வேலை செய்து வந்தார். கடந்த 7ஆம் தேதி காலை வீட்டிலிருந்து மிதிவண்டியில் பள்ளிக்கு வந்து கொண்டிருந்த போது இருசக்கர வாகனத்தில் பின்தொடர்ந்து வந்த மர்ம நபர் இர்ஃபானை கத்தியால் சரமாரியாக குத்திவிட்டு அங்கிருந்து தப்பியோடியுள்ளார். இதில் நிலைகுலைந்த இர்ஃபான் இரத்த வெள்ளத்தில் துடிதுடித்து சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தார். இது குறித்து அந்த பகுதி மக்கள் காவல்துறையினருக்கு தகவல் அளித்துள்ளனர். தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு சென்ற போலீசார் இர்ஃபானின் உடலை மீட்டு பிரேத பரிசோதனைக்காக வாணியம்பாடி அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். இந்த கொலை சம்பவம் குறித்து வழக்கு பதிவு செய்து விசாரித்தனர். அந்த பகுதியில் உள்ள சிசிடிவி கேமராக்களை ஆய்வு செய்து விசாரணை மேற்கொண்டு வந்த நிலையில் தனியார் பள்ளி காவலாளியான இர்ஃபானை கொலை செய்துவிட்டு தப்பியோடியது திருப்பத்தூர் பக்ரிதக்கா பகுதியை சேர்ந்த சல்மான் என்பது தெரியவந்தது. மேலும் இர்ஃபானின் மனைவியான ஹாஜிராவின் தங்கை கணவர்தான் இந்த சல்மான் எனவும் போலீசாருக்கு தெரியவந்தது. எப்போதுமே மக்கள் நடமாட்டம் அதிகமாக இருக்கும் ஆத்துமேடு சாலையில் உள்ளிட்ட பகுதிகளுக்கு அருகில் நடைபெற்ற இந்த சம்பவத்தால் இஸ்லாமிய மக்கள் பெரும் அதிர்ச்சியும் அடைந்தனர். பள்ளி காவலாளியை கொலை செய்துவிட்டு பெங்களூர் தப்பியோடிய சல்மானை பிடிக்க எஸ்பியின் தலைமையில் தனிப்படைகளும் அமைக்கப்பட்டது. அவரது செல்போன் எண்ணை வைத்து பெங்களூருவில் தனிப்படை போலீசார் அவரை கைதும் செய்தனர். பின்னர் வாணியம்பாடி அழைத்து வந்து காவல் நிலையத்தில் தீவிரமான விசாரணையை மேற்கொண்டனர். இர்ஃபானின் மனைவியான ஹாஜிராவுக்கும் அவருடைய தங்கையின் கணவரான சல்மானுக்கும் இடையே கள்ள தொடர்பு இருந்து வந்ததாக கூறப்படுகிறது. இதற்கிடையே கடந்த 1.5 ஆண்டுகளுக்கு முன்பு இது குறித்து சல்மானுடைய மனைவி திருப்பத்தூர் காவல் நிலையத்தில் புகாரும் அளித்திருக்கிறார். அப்போது போலீசார் இரு தரப்பினரையும் அழைத்து சமாதானம் பேசி அனுப்பியும் உள்ளனர். அதன் பின்னர் தன்னுடைய கள்ளக்காதலியான ஹாஜிராவை சல்மான் துபாய்க்கு வேலைக்கு அனுப்பியும் வைத்திருக்கிறார். அப்போதிலிருந்தே இர்ஃபானுக்கும் சல்மானுக்கும் இடையே பிரச்சனை இருந்து வந்ததாக கூறப்படுகிறது. இந்த நிலையில்தான் கடந்த சில மாதங்களாக வெளிநாட்டில் இருக்கும் ஹாஜிராவுக்கும் சல்மானுக்கும் நெருக்கமாக பேசி வந்ததாக கூறப்படுகிறது. அதன் பின்னர் ஹாஜிராவின் 2 பெண் மற்றும் ஒரு ஆண் குழந்தைகளில் 2 குழந்தைகளை சல்மானிடம் வளர வேண்டும் என ஹாஜிரா கூறியிருக்கிறார். ஹாஜிரா இன்னும் 6 மாதங்களில் வெளிநாட்டிலிருந்து சொந்த ஊருக்கு திரும்பியதும் சல்மானுடன் சேர்ந்து வாழவும் திட்டமிட்டிருந்தார். இதனால் சல்மான் ஹாஜிராவின் 2 குழந்தைகளையும் அழைத்து வர இர்ஃபானின் வீட்டிற்கு சென்றிருக்கிறார். அப்போது இர்ஃபானோ குழந்தைகளை அனுப்ப மறுப்பு தெரிவித்தும் இருக்கிறார். இதனால் ஆத்திரமடைந்த சல்மான் இர்ஃபானை தீர்த்து கட்ட முடிவு செய்து வாணியம்பாடிக்கு வந்திருக்கிறார். இர்ஃபானின் தனியார் பள்ளிக்கு காவலாளி வேலைக்கு செல்லும் போது அவரை பின்தொடர்ந்து சென்று வழிமறித்து அவரை கத்தியால் சரமாரியாக வெட்டிவிட்டு அங்கிருந்து பெங்களூருக்கு தப்பி ஓடி உள்ளது போலீசாருடைய விசாரணையில் தெரியவந்தது. இதனைத் தொடர்ந்து வாணியம்பாடி நகர போலீசார் சல்மான் மீது கொலை வழக்கு பதிவு செய்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையிலும் அடைத்துள்ளனர். வாணியம்பாடியில் மனைவிக்கும் மனைவியின் தங்கையான கணவருக்கும் இடையே இருந்த இந்த கள்ளக்காதலால் கணவர் கள்ளக்காதலனால் கொலை செய்யப்பட்ட சம்பவமானது அந்த பகுதியில் தற்போது பெரும் அதிர்ச்சியையும் பரபரப்பையும் ஏற்படுத்தியுள்ளது.
இந்த சம்பவத்தை பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற பல வீடியோக்களை பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே அந்த பெல் சிம்லையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். இது போன்ற வீடியோக்களை தொடர்ந்து நீங்கள் ஃபேஸ்புக்லேயும் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும், பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் பார்த்துட்டு இருக்க பேஜை வந்து லைக் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். மறக்காமல் சி ஃபர்ஸ்ட் ஆப்ஷனும் சேர்த்தே கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.